103.9 104.1 உலகெங்கிலும் www.sakthifm.com கேட்ட பாட்டு சந்தோஷமா கேட்டுட்டு இருக்கீங்க. எத்தனை பாடல்கள் கேட்டாலும் நம் நாட்டு பாடல்கள் கேட்கும்போது மனசுக்குள்ள ஒரு தனி சந்தோஷம் வரும். அப்படிப்பட்ட ஒரு நம் நாட்டு பாடல் தான் இப்போ நாங்கள் அடுத்ததாக கேட்க போறோம். இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் ரொம்ப அழகான ஒரு காணொலி பாடல், உன் நினைவுகளில். அந்த பாடலை வந்து உருவாக்கி இருக்கக்கூடிய இயக்குனர் ஜனோஷன் அவரோட தான் இப்போ நாங்கள் பேச போறோம். வணக்கம் ஜனோஷன்,
ஹலோ, வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ரொம்ப பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இப்போ எல்லாம்.
அப்படியெல்லாம் இல்லையண்ணா.
சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஒரு காணொலி பாடல் பார்த்துருந்தோம், உன் நினைவுகளில். அந்த பாடலை பற்றி சொல்லுங்க. அந்த பாடல் உருவான விதம் எப்படி? இந்த பாடலை வந்து உங்க கூட சேர்ந்து யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க?
நன்றி அண்ணா. என்னன்னு சொன்னா, அது வந்து சென்னையில ஷூட் பண்ண பாட்டு விஷுவல் எல்லாமே.
ம்
இலங்கையில இருந்து நானும் அந்த பாடல்ல ஒளிப்பதிவு பணியாற்றின ரவி செல்வராசாவும் தான் வேலை செஞ்சிருக்கிறோம்.
ம்
மீதமுள்ள எல்லாருமே தென்னிந்திய தமிழ் கலைஞர்கள் தான் வேலை செஞ்சிருக்காங்க அந்த பாட்டுல.
ம்
நான் வந்து அங்க நடிகர் விமல் அவருடைய ஒரு படம் ஒன்று அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் நான். அதுக்கு பிறகு என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கார், பீசன் அண்ணான்னு சொல்லி. அவர் வந்து கௌதம் கார்த்திக் செல்லப்பிள்ளை திரைப்படத்துல மியூசிக் டைரக்டரா வேலை செஞ்சு கொண்டிருக்கார். ஸோ அவர்கிட்ட தான் ஒரு மியூசிக் வீடியோ ஒன்று செய்யணும், நான் சென்னையில ஏதாவது ஒன்று மேக் பண்ணணும்னு கதைச்சிட்டு இந்த பாட்டை நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு விஷுவல் யோசிச்சுட்டு அங்கே வந்து இதை ஷூட் பண்ணாங்க. செங்கல்பட்டு ஈசிஆர் ரெண்டு தமிழ்நாட்டில் ரெண்டு பக்கத்துல வந்து 2 நாள் இந்த பாட்டை ஷூட் பண்ணி எடுத்திருக்கோம்னா.
Okay, super. நாங்களும் வந்து ஃபேஸ்புக்கில் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு.
ஸோ
நீங்கள் வந்து நிறைய திரைப்படங்களில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க தென்னிந்தியா பொறுத்தவரையில். இந்த பாடலை கூட இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் வந்து வெளியிட்டிருந்தார் இல்லையா?
ஆமா.
அதை பற்றி சொல்லுங்கள்.
என்ன சொல்றது, அவர் இயக்குனர். இன்றைக்கு நிறைய இளம் இயக்குனர்கள் ஒரு படம் ரெண்டு படம் பண்ணினாலே நிறைய விஷயங்கள் கதைக்கிறாங்க, ஷேர் பண்றாங்க.
ம்
அந்த விதத்துல மாபெரும் இயக்குனர்கள் பாரதி ராஜா சார் அவர் அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும். ஸோ அவர்கிட்ட கையால் அதை வெளியிடுறது வந்து மிகப்பெரிய ஒரு பெருமையான தருணம். அவர்கிட்ட கேட்டு நான் இந்த மாதிரி நான் ஒரு மியூசிக் வீடியோ தான் சார் பண்ணியிருக்கிறேன், இதை வந்து பார்த்து உங்களுக்கு ஓகேன்னு சொன்னா வெளியிட்டு தாங்கன்னு பார்த்தார். பார்த்துட்டு நல்லா மேக்கிங்டா, நல்ல ஒர்க் அவுட் நல்லா பண்ணியிருக்கிறாய் என்று சொல்லி அவர்கிட்ட விதத்துல அவர் வந்து அதை விஷ் பண்ணிட்டு அதை வந்து ரிலீஸ் பண்ணி தந்தவர் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல கூப்பிட்டு. ஸோ அவர் அதை பண்ணி தந்தது ஒரு பெருமையான விஷயம் தான். அவ்வளவு பெரிய ஒரு மூத்த இயக்குனர், அந்த விதத்துல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அந்த விஷயத்தை நினைச்சு.
உண்மையாக எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம். ஜனோஷன், முக்கியமாக நீங்கள் உங்களை பற்றி சொல்கிறதா இருந்தால், நீங்கள் இலங்கையிலேயும் நிறைய பாடல்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய திரைப்படங்களில் வந்து பணியாற்றிட்டு இருக்கீங்க. திடீர்னு பார்த்தா தென்னிந்தியாலையும் போயிட்டு மூத்த நட்சத்திரங்களோட நிறைய பிரபல்யமான நட்சத்திரங்களோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பயணத்தை பற்றி சொல்லுங்கள். இலங்கையிலையும் பண்ணுறீங்க, இந்தியாலையும் பண்ணுறீங்க, எப்படி உங்களால் முடியுது தம்பி?
என்னன்னு சொன்னா, எனக்கு வந்து திரைப்படங்கள் எங்களுடைய மண் சார்ந்த கதைகளை வந்து உருவாக்கணும்ன்றதுல
ம்.